மகளிர் விடியல் பயண திட்டத்தின் தொடர்ச்சியாக சென்னையில் ஐந்து வழித்தடங்களில் இரண்டு பேருந்துகள் என மொத்தம் பத்து பிரத்யேக மகளிர் மட்டும் பயணம் செய்யும் பிங்க் பேருந்துகளின் இயக்கத்தை நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் தற்பொழுது கொடியசைத்து தொடங்கி வைத்து சிறப்பித்திருக்கின்றார்கள் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கின்றோம். மகளிர் முன்னேற்றமே ஒரு மாநிலத்தின் முன்னேற்றம் என்பதை தான் செல்லக்கூடிய இடங்களில் எல்லாம் சொல்லும் நம் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் தமிழ்நாட்டில் மகளிருக்கான மிக சிறந்த திட்டங்களை தொடர்ந்து செயல்படுத்திக் கொண்டே இருக்கின்றார்கள். தன்னுடைய ஓய்வறியா உழைப்பின் மூலம் பல்வேறு திட்டங்களை செயல்படுத்திக் கொண்டிருக்கும் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இன்றைக்கு சென்னை நந்தம்பாக்கம் வர்த்தக மைய வளாகத்தில் பிரத்யேக மகளிர் மட்டும் கட்டணமில்லா பயணம் செய்யும் பிங்க் பேருந்துகள் இயக்கத்தினை கொடியசைத்து தொடங்கி வைத்து சிறப்பித்திருக்கிறார்கள்.